உங்கள் ஆரோக்கியத்தின் காரணம் சொல்லுங்க பாப்பு. பாபு
எங்கள் ஆரோக்கியம் காரணம் என்னன்னு நான் சொல்லலை,
மம்பட்டி தான்,
மம்பட்டி தான் ஆரோக்கியம் காரணம், மம்பட்டி தான்.
மம்பட்டியும் பழைய சோறும் தான். சேமங்கிழங்கு அதாவது மண் அணைக்கிறது பார்த்துக்கிடுங்க. இது அந்த கிழங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்காக இப்படி அணைக்கணும்.
அப்போதான் கிழங்குக்கெல்லாம் இருக்காது.
ஆமாம்,
அங்கே அங்கே லேசாக ஓகே. என்ன ரொம்ப நான் தனிச்சுட்டு வேண்டாம், தனியாது நான் மட்டும் ஆகி முடியாது.
சரி,
தனிச்சு இருக்கிற தப்புல போவே வாடும்.
ம் கிழங்கு வாடணும்.
காலையில் ஒரு ஆறு மணி, அதுக்குள்ளே வியர்வையை பார்க்கலாம். எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி. இப்போ நம்ம காலையில் ஒரு ஆறு மணிக்கு நம்ம வயலுக்கு அப்படியே சுற்றி பார்க்க வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வயலில் நிறைய வாழைகளை பன்றிகள்லாம் சாய்ச்சிருந்துச்சி. அதை அப்படியே பார்த்துட்டு சோகமாக அப்படியே திரும்பி வந்துக்கிட்டு இருக்க பாதையில் நம்ம மாமா நம்ம சித்தப்பா அவங்கெல்லாம் சேப்பங்கிழங்குக்கு மண் அணைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதாவது திருநெல்வேலி பக்கம் இதை சேமங்கிழங்குன்னு சொல்லுவோம், மற்ற இடங்களில் சேப்பங்கிழங்குன்னு சொல்லுவாங்க. இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சேப்பங்கிழங்கு அதாவது கிழங்கு வைக்கிற ஸ்டேஜ் ஆகிட்டு இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியாக நீரோடைகளெல்லாம் வலித்து அதில் ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாத அளவுக்கு இப்போ இவர் கொத்திக்கிட்டு வர்றது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சைடில் வர அந்த களைகளை, அதாவது நீரோடைகளில் இருக்க களைகளை மாத்திரம் அந்த மாதிரியாக கொத்திட்டு அப்படியே சைடில் வலித்து அந்த மண்ணை ஃபுல்லாகவே சைடில் வலித்து ஏற்றிடுவாங்க. அப்புறமா உள்ளே ஏறி அந்த ஒவ்வொரு செடிக்கு உடையிலையும் நம்ம கரெக்டாக ஒன்றரை அடி டிஸ்டன்ஸ் வச்சுருப்போம்.
அந்த டிஸ்டன்ஸில் இருக்கிற மண்ணையும் எடுத்து ரெண்டு சைடுலேயும் அந்த அதாவது ஒவ்வொரு செடிகள்லையுமே சைடில் வர அந்த சின்ன சின்ன பக்கு செடின்னு சொல்லுவோம், அந்த செடிகளுக்கு மண்ணை ஏற்றணும். அப்படி ஏற்றும் போது தான் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அந்த கிழங்கு மேலே தெரிஞ்சுது அப்படின்னா இருக்கிற கிழங்கு எல்லாமே பிஞ்சு, அதாவது சின்ன கிழங்காக மாறிடும். இந்த மாதிரியாக நம்ம நீரோடை மண்களையும் அதுக்காக நம்ம ஒதுக்கி வச்சுருக்க அந்த ஒன்றரை அடி இடத்துல இருக்கிற அந்த மிச்ச மண்ணுன்னு சொல்லுவோம், அந்த மண்ணையும் நம்ம அள்ளி வைக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த கிழங்கோட விளைச்சல் தரமாக கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம கிராமத்து பகுதியில் புளிக்குழம்பு, மோர்க்குழம்புன்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் நம்ம கிராமத்தில் அதுக்காக பயன்படுத்துவாங்க. அப்புறம் பொங்கல் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஃபேமஸாக விற்கும். ஏன்னா இருக்கிற அனைத்து கிழங்கு வகைகளையும் சரி காய்கறிகளையும் நம்ம பொங்கலுக்கு கடவுளுக்கு படைச்சிட்டு தான் பொங்கலை வைப்போம். அந்த டைமில் நீங்கள் அதிகமாக மார்க்கெட்டுகள்லேயும் கடைகள்லேயும் விற்பனைக்கு வரதை பார்க்க முடியும். அதாவது நம்ம இஞ்சி இஞ்சி எப்படி இருக்குமோ அதுலேருந்து இது கொஞ்சம் பெரிய சைஸாகவே வரும். அதாவது விவசாயத்தில் ஒரு நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு பயிர் வகை தான் இந்த கிழங்கு வகை. திருநெல்வேலி பக்கம் சேமங்கிழங்குன்னு சொல்லுவோம், சேம்பு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு சாட்டான்னு ஒரு பேரும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மண் அணைக்கிறது அதை கிட்டத்தட்ட இவர் இந்த மாதிரியாக இந்த நீரோடைய ஒரு நூறு அடி பக்கம் ஸ்டார்டிங்கில் அப்படியே கொத்திக்கிட்டே வந்தாப்புல நான் சொன்ன மாதிரியே அந்த சைடில் மாத்திரம் இங்கே பார்க்க முடியும். ரொம்ப மேலெல்லாம் ஏற்றணும்னு அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மழை நேரங்களில் இந்த கிழங்கு வகைகளுக்கு தண்ணி ஆகாது. ஒரு சொட்டு கூட நம்ம வயல்லையும் நிலத்துலையும் ஒரு சொட்டு தண்ணி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியாக வலிக்கும்போது பார்த்திங்கன்னா மழை நேரங்களில் ஒரு சொட்டு தண்ணி கூட நம்ம வயல்லையும் இருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ அதோட முடிஞ்சுதான்னு நினைக்காங்க. மழை இல்லாத நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு காலில் எந்த அளவு ஈரம் ஊற்றுதோ அந்த அளவுக்கான ஒரு தண்ணியோட ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி தண்ணி ஈரப்பதம் இல்லாட்டாலும் இந்த கிழங்குகளோட செடிகள் ஃபுல்லாகவே வாட ஆரம்பிச்சிரும். அதாவது ஒரு தண்ணி நம்ம லேட்டாக பாய்ச்சோம்னா கூட மிகப்பெரிய ஒரு நஷ்டத்துக்கு ஆளாயிரும். அந்த மாதிரியான ஒரு அதாவது எந்த நேரமுமே தண்ணி இருந்து ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயிர் வகை தான் இது. நம்ம பார்க்காதவங்க பாருங்கள், நம்ம ஸ்டார்டிங்லேருந்து அதாவது நிலத்தில் எப்படி நம்ம முத நாள்லேருந்து பயிர் வைக்கிறோம் அப்படிங்கிறதையும் ஒரு வீடியோவாக அப்லோடு பண்ணியிருக்கோம். சேமங்கிழங்கு எப்படி பயிரிடுறதுன்னு சொல்லிட்டு பார்க்காதவங்க அதையும் போயிட்டு பாருங்கள். அடுத்து நம்ம தொடர்ந்து நம்ம விவசாய வீடியோக்கள் அதிகமாக அப்லோடு பண்ணிக்கிட்டு வரோம். இதை பார்க்கும்போது அதாவது என் நண்பர் ஒரு ஆள் சொல்லியிருந்தாங்க, அதாவது நீங்கள் லட்ச லட்சமாக பணத்தை எல்லாருமே சேர்க்க முடியும் தம்பி, நீ பண்ணுற இந்த விவசாய வீடியோவை பார்த்து இப்போ நிறைய விஷயம் நம்மளே தெரியாத விஷயத்த அதில் நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ நமக்கு தெரிஞ்ச விவசாயிகள்ட்டையும் சரி நம்ம பண்ணுற விவசாயத்தையும் அதிகமாக அப்லோடு பண்ணுதோம். அவர் சொன்ன மாதிரி ஏதோ ஒரு சூழ்நிலையில் அதாவது நமக்கு பணம் சம்பாதிக்க ஆயிரம் வழிகள் இருந்தாலும் உணவு அப்படிங்கிறது விவசாயத்திலேருந்து தான் நம்ம எடுக்க முடியும். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இந்த விவசாயம் நமக்கு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ இந்த கொரோனா டைமில் ரொம்ப புரிஞ்சுக்கிட்டோம் எல்லாருமே. நான் கொஞ்சம் கூடுதலாகவே புரிஞ்சுக்கிட்டு தான் இந்த விவசாய வீடியோக்கள் அதிகமாக அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. இப்போ நம்மளே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நம்ம புதுசு புதுசாக விவசாயம் விவசாயத்தில் நமக்கு கிழங்கு வகை, காய்கறி வகைன்னு பல விதமான பயிர் வகைகள் இருக்குது. அப்போ நம்ம கிராமத்தில் இப்போதைக்கு நடக்கிற வீடியோக்களை நம்ம அதிகமாக அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம வெளியே போயிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வீடியோ மூலமாக நிறைய உறவுகள், நட்புகள் நம்ம கான்டாக்டில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்டையும் பேசியிருக்கோம். அப்போ நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே எந்த மாதிரியாக என்னென்ன பயிர் வகைகள் செய்கிறாங்க, ஏன்னா மண்ணில் போட்ட எல்லா விதையுமே தழுக்கும், இந்த இடத்துல தழுக்கும் அந்த இடத்துல தழுக்கும்னு இல்லை. அவங்க பண்ணுற இடத்துல கொஞ்சம் அதிகமான லாபத்தை கொடுக்கும். நம்ம பண்ண போகிற இடத்துல அந்த மண்ணுக்கு ஏற்றாற் போல் கொஞ்சம் மாறும், அவ்வளோதானே தவிர. ஆனால் எல்லா இடத்துலையும் மண்ணில் போடுற விதை தழுத்தே ஆகும் கண்டிப்பாக. இப்போ நம்மளும் மாற்று விவசாயம் நிறைய பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரியாக போயிட்டு நிறைய விவசாயிகள்கிட்டையும் சரி விவசாய நண்பர்கள்ட்டையும் கேட்குறோம். இந்த மாதிரியாக அந்த பட்டத்தை பிரித்து மண்ணை ஏற்றிட்டோம் அப்படின்னா இந்த கிழங்குகள்லாம் நல்ல தரமாக நமக்கு, அதாவது நம்ம எதிர்பார்க்குற ஒரு விளைச்சல் வரும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் கூடிய சீக்கிரம் இந்த கிழங்கு எடுக்கிறதையும் நம்ம சேனலில் அப்லோடு பண்ணுவோம். எல்லோரும் நம்ம சேனலுக்கு ஆதரவு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.